வணக்கம். இந்த போட்டிருக்க ஸ்விஃப்ட்டு பாருங்கள், 2009, 29 வரைக்கும் ரெக்கார்டு கரண்ட்டு, டீசலுங்க. வண்டி பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் கம்ப்ளீட் நல்லாயிருக்கும். வண்டி நீட்டாக இருக்கும். ஓனர் தான் 3, டீசலு. பாருங்கள், பார்ட்டி ஒரு 2.40 சொல்கிறாங்க. ஒரு 2.30, 2.25 வரைக்கும் பண்ணலாம். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். ஐடியாவும் கூப்பிடுங்க, வியாபாரத்தை கிடைக்கும், ப்ளஸ் கமிஷன். வணக்கம். இந்த போட்டிருக்க ஸ்விஃப்ட்டு பாருங்கள், 2009, 29 வரைக்கும் ரெக்கார்டு கரண்ட்டு, டீசலுங்க. வண்டி பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் கம்ப்ளீட் நல்லாயிருக்கும். வண்டி நீட்டாக இருக்கும். ஓனர் தான் 3, டீசலு. பாருங்கள், பார்ட்டி ஒரு 2.40 சொல்கிறாங்க. ஒரு 2.30, 2.25 வரைக்கும் பண்ணலாம். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். ஐடியாவும் கூப்பிடுங்க, வியாபாரத்தை கிடைக்கும், ப்ளஸ் கமிஷன்.